கோவாவில் நடைபெறவுள்ள தேசிய சிலம்ப போட்டியில் கலந்து கொள்ள செல்லும் கோவையைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு கோவை மாவட்ட தலைமை உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. கடந்த செப்டம்பர் மாதம் கோவையில் மாநில அளவிலான சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இருந்து இதில் 860 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கோவையைச் சேர்ந்த 28 பேர் தேர்வு செய்யப்பட்டு வரும் 8, 9, 10 ஆகிய தேதிகளில் கோவாவில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான சிலம்ப போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிலையில் தேசிய அளவில் கலந்து கொள்ள உள்ள வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக கோவை மாவட்ட தலைமை உதயநிதி ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாக பாராட்டு விழா கோவை சூலூர் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. கோவை மாவட்ட தலைமை உதயநிதி ரசிகர் நற்பணி மன்றத்தின் மாவட்ட தலைவர் இருகூர் உதயபூபதி, செயலாளர் பாபு தலைமையில் நடைபெற்ற இதில் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் கோவை மாவட்ட செயலர் பிரபு முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக மாநில மகளிரணி தொண்டரணி துணைச் செயலர் மீனா ஜெயக்குமார் கலந்து கொண்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பாராட்டுக்களை தெரிவித்து பேசினார். அப்போது அவர் தமிழக அரசு தமிழர்களின் பாரம்பரிய சிலம்பக்கலையை ஊக்குவித்து வருவதாகவும் கோவையிலிருந்து செல்லும் சிலம்ப விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் தேசிய அளவில் வெற்றி பெற்று சர்வதேச அளவில் சாதனைகள் புரிய தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார். முன்னதாக கோவாவில் சிலம்பம் விளையாட செல்ல உள்ள வீரர்கள் ஒற்றை மற்றும் இரட்டை சிலம்பத்தை லாவகமாக சுற்றி அசத்தினர். தொடர்ந்து விழாவில் அனைவருக்கும் மதிய விருந்தும் பரிமாறப்பட்டது. நிகழ்ச்சியில் சிலம்பம் பயிற்சியாளர்கள் பிரவீன், செந்தில்குமார், மாரிமுத்து உட்பட நற்பணி மன்ற மாவட்ட மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விடாம பார்த்துக்கங்க. All the best. நீங்கள் நல்லா விளையாண்டுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். எந்த ஒரு நினப்பு வச்சுக்க வேண்டாம். நீங்கள் இதுக்கு தான் போறீங்க, உங்களுக்கு இருக்கும். பயப்படாம நம்ம எந்த ஒரு துறையில போனாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும். அதுதான் எல்லாத்துலேயும் ஒரு பெஸ்ட் லீடர்ஷிப் வேணும் இல்லையா?
மேம் மேம் தள்ளி வாங்க மேம், மேம் தள்ளி வாங்க.
வேர்ல்டு சிலம்பு ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் மூலமாக இன்று நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நற்பணி மன்றம் உதயகுமாரும் மற்றும் அவங்க பேர் என்ன,
உதய பூபதி பாபு.
இருகூர் உதயபூபதி பாபு அவர்கள் முன்னிலையில் இன்று சிறப்பாக சிலம்பாட்டத்திற்காக கோவா போகிறாங்க ஒரு குரூப்பே. பட் அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி எல்லோரும் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை செலிப்ரேட் பண்ணுறோம். இந்நிகழ்ச்சியை சிறப்பாக பிரபு அவர்கள் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இதில் நானும் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாலுமே இந்த சிலம்பாட்டத்தை ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஸ்போர்ட்ஸாக கொண்டு வந்தது நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள். அவர்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பட் இத்தனை குட்டீஸுங்களும் போகிறது வந்து அவங்க பண்ணுற வித்தைகள் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. இதில் அவங்க எல்லாரும் வின் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.